மதுரை மாவட்டம் அனுப்பப்பட்டி கிராமத்தில் பாறை கருப்பசாமிக்கு நேர்த்தி கடனாக ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்ட கறி விருந்து நடைபெற்றது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில்குமார், ஆண்கள் மட்டுமே பங்கு பெறும் இந்த திருவிழாவின் முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அனுப்பப்பட்டி கிராமத்தில் உள்ள சுமார் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பாறை கருப்பு முத்தையா சுவாமி கோவில் ஒன்று உள்ளது. இந்த கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மார்கழி மாதம் கடைசி வாரத்தில் கடைசி வாரம் சனிக்கிழமை அன்று ஆண்கள் மட்டுமே இணைந்து, அதாவது சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆண்கள் மட்டுமே இணைந்து நூத்தி ஐம்பது கிடாய் வெட்டி முப்ப முப்பத்தி ஆறு மூடை அரிசி உணவாக சமைத்து, இதை சமைப்பது மற்றும் பரிமாறுவது, உண்பது ஆகிய எல்லா வேலைகளுமே ஆண்கள் மட்டுமே முழுக்க முழுக்க செய்கிறார்கள். இந்த கோவில் திருவிழாவின் போது ஏழு நாட்களுக்கு முன்பாக இந்த கோயிலை சுத்தம் செய்து, இங்கு அப்போ சுத்தம் செய்யும் பொழுது பெண்கள் யாருமே இந்த கோயிலுக்கு அருகில் வரமாட்டார்கள். முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டுமே இதற்கான வேலைகள் முழுவதுமாக செய்து வருவார்கள். இதன் அடிப்படையில் இரவு நேரத்தில் கிடாய் வெட்டி சாதம் சமைக்கப்பட்டு, சாதம் வந்து ஒரு மலை போல குமிக்கப்பட்டு அண்டா அண்டாவாக கறி சமைக்கப்பட்டு அந்த கறியை பிரித்து எடுத்து ஆண்கள் மட்டுமே வரிசையாக அமர்ந்து எல்லோருமே ஒன்றாக அமைந்த அமர்ந்த பிறகுதான் எல்லோருக்கும் உணவு பரிமா பரிமாறப்பட்டு கறி சமைக்கப்பட்டு இது பரிமாறப்படும். இது வந்து ஒவ்வொரு ஆண்டும் வழக்கமாக இந்த சாமிக்கு நேர்த்திக்கடனாக செய்து வருகின்றனர் பொதுமக்கள். அனுப்பப்பட்டி கிராமத்தில் உள்ள பாறை கருப்பு முத்தியாசாமி கோவிலானது கோவில் அல்லாமல் பாறை மட்டுமே உருவமாக இருந்து பொதுமக்கள் வழிபட்டு வருகின்றனர். இந்த வழிபட்டு வழிபாட்டு நிகழ்ச்சியில் பாறை கருப்பு சாமிக்கு என்ன வேண்டுதல் செய்தாலும் மக்களுக்கு கிடைக்கும் என்பது மக்களிடையே முழுமையான நம்பிக்கையாகும். நானூறு ஆண்டு பழமை வாய்ந்த இந்த பாறை கருப்பு முத்தையாசாமி கோயிலில் ஒவ்வொரு ஆண்டிலும் அருகில் உள்ள கிராம மக்கள் சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக கிடாய் வாங்கி கொடுக்கின்றனர். அதை வளர்த்து பூசாரிகள் இந்த மார்கழி மாதம் கடைசி சனிக்கிழமை அன்று கிடா வெட்டி விருந்து வைப்பு வழக்கமாக உள்ளது. இதில் நானூறு ஆண்டு பழமை வாய்ந்த இந்த கோயிலானது மக்கள் பெரிதும் முழு நம்பிக்கையுடன் ஆண்கள் மட்டுமே சமைத்து ஆண்கள் மட்டுமே வழிபட்டு வருகின்றனர். மனவன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி.
இப்போ இது வந்து கருமார கோயில் பூ பூஜைன்னு இருக்குங்க. நாங்கள் கருமார கோயில் பூஜை மாதம் வந்து இப்போ உலக மக்கள் இங்கிட்டு சுற்று வட்டார கிராம மக்கள் பூரா பேருமே வந்து இங்கே சாப்பிடக்கூடிய ஒரு பூஜை. அப்போ இது வந்து பாரம்பரியமாக வந்து அந்த காலத்து பாரம்பரியமாக வந்து வந்துருக்கு. அப்போ இங்கே வந்து வர மாதம் வந்து இப்போ ஒரு நேர்த்தி கடை அப்படின்ன மாதத்தில் வந்து ஒரு ஆடு குட்டி வந்து வழ வழக்கமாக வந்து செய்வாங்க. அது செய்யும் போது வந்து அந்த கருப்பு குட்டி தான் வந்து விடுவாங்க. அந்த கருப்பு குட்டியில் வந்து ஒரு நம்ம நேர்த்தி கடன் வந்து நேர்றது வந்து நம்மளுக்கு நல்லபடியாக செயல்பட்டுருச்சு அப்படின்னா அந்த அந்த குட்டி வந்து கொடுப்பாங்க. அப்போ வந்து எல்லா பக்கம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து எல்லா அந்த குட்டி ஆடுகள்லாம் வந்து பிடிச்சாந்து வச்சு வெட்டி சமைச்சு பூஜை கொடுப்பாங்க. அது குறைஞ்சி பத்து பாஞ்சாயிரம் மக்கள் நெருக்கி வரும். அதே போல வந்து அறுபது ஆடு எழுபது ஆடு வரும். எழுபது ஆடு வந்து வந்து வச்சு சாமி கும்பிட்டு வந்து பூஜை கொடுப்பாங்க.
இது ஒவ்வொரு வருஷமும் நடத்துவாங்களா?
எல்லாம் ஒரு ஒரு வருஷமும் தவறாம நடக்கும்.
ஆண்கள் மட்டும் கலந்துக்குவாங்க.
ஆண்கள் மட்டும் கணக்க ஒரே பூஜை இது. அதே போல வந்து ஏழு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த ஒரு பூ சாமி பூ அந்த ஏழு நாளைக்கு முன்னாடி வந்து அந்த இது வந்து சாமி போடுவாங்க. வேற இது வெட்டி வந்து வச்சுட்டு அந்த ஏழு நாளைக்கு வந்து சுத்தபத்தமா வந்து இந்த ஊரே வந்து இருக்கும். அந்த ஏழு நாள் கழிச்சு வந்து திருப்பி இந்த பூஜை முடிஞ்சு ஏழு நாளைக்கு இந்த பக்கம் பெண்கள் யாருமே வரமாட்டாங்க. ஏழு நாள் கழிச்சு வந்து பெண்கள் வரும்போதுல வந்து அந்த இப்ப சாப்பிட்ட இலைகள்லாம் வந்து காஞ்சி காத்து மழையுமா வந்து அந்த இலைகள்லாம் கொண்டு போயிடும். கொண்டு போன பின்னாடி தான் பெண்கள் வந்து இந்த பக்கம் வரணும்.
உங்க பேரு?
என் பேர் வீரன்.